அது வந்து தமிழ் மன்றத்துக்கு சிறப்பு. ஸோ இப்போ இப்போ என்ன மாதிரி இப்போ நம்ம அவங்க வர்ற வரைக்கும் பேசணும்னாக்க, தமிழ்
இவர் இங்க இருக்காரு. தமிழ் தமிழ் குமரன் பேரு.
அப்படியா?
பிளட் கொடுக்க அன்னைக்கு வந்தீங்களா? பிளட் கொடுக்க அன்னைக்கு. இல்ல இல்ல.
சரிங்க, நம்ம ஃபார்முலா வந்து தமிழை பத்தி பேசுறோம். அவங்க வர்ற வரைக்கும் வந்து எப்படி நான் வந்து ஸ்ட்ரக்சர் பண்ணிருக்கோம்னாக்க, நம்ம வந்து தமிழ் நம்ம லாங்குவேஜ் ஏன் பிடிக்கும், தமிழ்ல உங்களுக்கு தமிழோட தொன்மை என்ன அப்படிங்கிறத பத்தி நம்ம பேசிட்டு இருப்போம் ஒரு சீஃப் கெஸ்ட் வர்ற வரைக்கும். அடுத்து தமிழ் மன்றத்தை பத்தி உங்களுடைய நினைவுகள்லாம், இங்க தமிழ் மன்றம் என்ன பண்ணலாம், ஃபீட்பேக் கொடுக்கலாம், அல்லது என்ன செய்யறது பிடிச்சிருக்குன்னு சொல்லலாம். ஸோ அது மாதிரி பேசிட்டு இருப்போம். இன்னும் இல்லை அவர் வந்துருவாரு, வந்து நம்ம வந்து ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணுவோம். வணக்கம். இப்போ வந்து தமிழ் தாய் வாழ்த்தோட எல்லாரும் எழுந்திரிச்சு கேளுங்க.
ஆமா ஆமா.
நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் என் பெயர் கோவிந்த் கோபால். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தமிழ் மன்ற தலைவர். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருட நம்ம ஆறு மாதம் ஆஹ் தமிழ் மன்றத்தில் இந்த நிர்வாக குழு சிறப்பான நிகழ்ச்சி கொடுத்துட்டு இப்போ சிறந்த மக்கள் இருக்கோம். ஆஹ் பொங்கல்ல தொடங்குச்சு தை மாதம், அதாவது ஜனவரி பதினஞ்சு பொங்கல் நிகழ்ச்சிகளை ஆரம்பித்தோம். அதுலேருந்து படிப்படியாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் வந்து ஒரு சிறப்பான நிகழ்ச்சியில தமிழ் மன்றம் இங்கே கொடுத்துட்டு இருக்கு. ஸோ இந்த நிகழ்ச்சி வந்து நம்ம இலக்கண கூட்டம், அதாவது இலக்கணம் இலக்கியம் அதை பற்றி பேச போகிறேன். இலக்கிய கூட்டம் அப்படின்ற மாதிரி வச்சிருக்கோம். எல்லாருமே நீங்கள் வந்து இதில் பார்ட்டிசிபேட் பண்ணி ஐயா வர வரைக்கும் நம்ம வந்து ஒரு தமிழை பற்றி ஒரு கலந்துரையாடலாக இருக்குமே அப்படிங்கிற மாதிரி ஒரு யோசனை. அப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறப்ப நம்ம தமிழ் மொழி இங்கே வந்து நம்ம அமெரிக்காவில் வந்து எல்லாருமே வந்து இருபது பத்து முப்பது வருஷமா அவங்களாம் நாற்பது வருஷத்துக்கு மேலே இங்கே வந்திருக்கோம். ஸோ நம்ம இந்த மொழியை அடுத்த ஜென்ரேஷன் எடுத்துகிட்டு போகிறதா இருந்தாலும் அல்லது நம்ம தமிழ் மொழியை பாராட்டுறதா இருந்தாலும் ஸோ பேக்லேயும் போகலாம். ஸோ அதேமாரி நம்ம வந்து ஒரு உரையாடல் பண்ணுவோம். நீங்கள் வந்து ஒவ்வொருத்தவங்களும் வந்து ஸ்டேஜில் வந்து தமிழ் மன்றத்தில் உங்களுடைய இதை பற்றி சொல்லலாம், அல்லது தமிழ் மொழியில உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு சங்க இலக்கியமோ ஏதோ வந்து பிடிச்சதுன்னா அதை பற்றி சொல்லுங்க. ஸோ ஜஸ்ட் இது வந்து ஒரு முன்னோட்டமாக இருக்கட்டும் இலக்கண கூட்டத்துக்கு, இலக்கிய கூட்டத்துக்கு அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ பாலா, நீங்கள் தான் வந்து இந்த இலக்கிய கூட்டத்தை ஆரம்பிச்சு வச்சிருக்கீங்க, அமைப்பாளர். உங்க இதில் என்ன?
நானே ஆரம்பிச்சிடுறேன்.
ஆமாம், நீங்கள் வந்து ஒரு சரி, thank you.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் பாலகுமார் முனுசாமி. இந்த வருட அவை ஏற்பாட்டாளர். தமிழ் நேட்டிவா நம்மளாம் தமிழ் குடி வச்சுக்கோங்களேன். தமிழ் குடி பட் இருந்தாலும் தமிழ் மேல ஏன் ஆர்வம் அப்படின்னா, மலேசியா போயிட்டு ஒரு மூணு வருஷம் ஒர்க் பண்ணேன். கேக்குதா?
கிட்ட வச்சுலாம்.
ஸோ மலேசியாவுக்கு போயிட்டு ஒரு மூணு வருஷம் ஒர்க் பண்ணேன். மலேசியாவில் என்னன்னா அவங்க பாஷா மலேசியா அப்படின்வாங்க. அந்த டெக்ஸ்ட் எல்லாமே இங்கிலீஷோட டெக்ஸ்ட். அப்புறம் கொஞ்சம் அங்க இருக்க ஃப்ரெண்ட்ஸோட எல்லாம் பேசிட்டு இருக்கும்போது மெடிக்கல் படிக்கணும்னா பாஷா மலேசியாவில் அவங்க நைன்டி நைன் பர்சன்டேஜ் எடுத்திருந்தாதான் மெடிக்கல் படிக்க முடியுமா. அப்போ அதுக்குன்னு ஒரு எழுத்து வடிவம் இல்லை. அந்த மொழியை குறை சொல்றதுக்குன்னு இல்லை, பட் ஆனால் அதுக்குன்னு ஒரு எழுத்து வடிவம் இல்லை. பட் இருந்தாலும் அவங்களுக்கு அந்த மொழி மேல அவ்வளோ ஆர்வமும் பற்றும் இருக்கு. இப்போ நம்மளுக்கு எழுத்து வடிவம் இருக்கு, ஒரு ரிச் ஹிஸ்டரி இருக்கு நம்மளுக்கு, அது மேல ஏன் பற்று இல்லை அப்படின்ற ஒரு இது வந்து அப்பத்துல இருந்து எனக்கு வந்து ஒரு தமிழ் மேல ஒரு தேடல். தமிழ் எழுத படிக்கும் போது படிப்பேன், எழுதும் போது எழுதுவேன். பட் பிழை இல்லாமல் எழுதுவாங்க, பிழை இல்லாமல் எழுத மாட்டேன். பட் ஆனால் அது ரைட், சின்ன கவிதைகளும் எழுதுவேன் நான். அப்போ எனக்குள்ள ஒரு லாங் டேர்ம் கோல் என்ன அப்படின்னா, எம்ஏ தமிழ் பண்ணிட்டு நம்மளோட ரிசர்ச் பண்றாங்க, தமிழ் ரிசர்ச் பண்றாங்க, அது போய் பண்ணணுன்ற என்னோட லாங் டேர்ம் கோல். அது இப்போதைக்கு இந்த இது முடிச்சுட்டு கோயிங் ஃபார்வர்ட் அது போய் எம்ஏ தமிழ் எம்ஏ தமிழ் பண்ணாதான் ஆர்கியாலஜிக்கல் டிவிஷன்ல போய் நம்ம வந்து தமிழுக்கு வந்து ஆர்கியாலஜிக்கல் டிவிஷன் பண்ண முடியும், ரிசர்ச் பண்ண முடியும். ஸோ எம்ஏ தமிழ் பண்ணிட்டு போலான்றது என்னோட லாங் டேர்ம் கோல். அதுதான்.
அதுதான் என்னோட தமிழ் தேடலோட ஆர்வம். தமிழ் யார் இது பண்ணிட்டு இருக்காங்களோ, தமிழ் புக் எழுதுறாங்க இருக்கட்டும், தமிழோட படைப்பாளிகள் இருக்காங்க. இன்னைக்கு சீனு ராமசாமி வராரு இயக்குனர். அவர் பார்த்தீங்கன்னா தமிழ் படைப்பாளி. அவர் ஸோ படம் இயக்குறாரு. அது மட்டும் இல்லாம புக்கு, கவிதை, நாவல் எழுதுறாரு, கவிதை எழுதுறாரு. பன்முகம் ஓட தமிழோட ஆர்வத்துல தமிழுக்கு வந்து திரும்பி சேவை செஞ்சுட்டு இருக்காரு வச்சுக்கோங்களேன். அது மாதிரி ஆட்கள் எல்லாம் நம்ம தூக்கி கொண்டாடணும். தமிழ் மன்றம் இங்க இருக்கிறது எதுக்குன்னா அவங்கள கொண்டாடுறதுக்கு தான் இருக்குது. ஸோ அந்தோட ஒரு சின்ன ஸ்பார்க்கு தான் நம்ம இலக்கிய கூட்டம் பண்ணிட்டு இன்னைக்கு வந்து அவரை இன்வைட் பண்ணி நம்ம ஆனர் பண்றோம். So that is all about you. Next யாரா எடுத்துக்கிட்டீங்களா?
Yeah, yeah, yeah.
வாங்க.
மிக்க நன்றி என்பது. நான் ஒரு உற்சாகத்தோடு தான் இந்த மேடை மேலே ஏறினேன். ஏனென்றால் ஏனென்றால் நான் என் பேர் வெங்கட் கிருஷ்ணன்.
உங்க பேர் சொல்லிக்கிட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
இவங்க தான் வந்து பழைய நைன்டி டூ இசி.
ரொம்ப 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 பழைய ஆள். இங்க இருந்து நேற்று இருந்து இங்க நாங்க கோவிலுக்கு வந்தோம். அவங்க Missus Sumana West Bengal West Bengal. அவங்களுக்கு தமிழ் கொஞ்சம் தெரியும், நான் சொல்லி கொடுத்துருக்கேன். ஒரு சில வார்த்தைகள் பேசுவாங்க. இப்ப நாங்க இங்க அந்த கோவிலுக்கு வந்தோம். எனக்கு தெரியாது இந்த நிகழ்ச்சி நடக்கிறதா எனக்கு தெரியாது. கோவிலுக்கு வரும்போது அந்த அந்த சாய் அந்த வள்ளுவர் கோட்டம் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் அது. அப்புறம் கீழே படிக்கும்போது ஓ இது நம்மளோட மன்றம், இது பல வருஷங்களுக்கு முன்னாடி நம்ம இருந்து பண்ணது அப்படின்ட்டு நான் உள்ள வந்தேன். அதோட இன்னொரு ஒரு ஒரு அற்புதமான சமாதானம் உங்களுக்கு நான் சொல்றப்போ, எவ்வளவு மக்கள் நான் மீட் பண்ண சந்திச்சிருக்கேன். அந்த இதுல என்னன்னா ஒரு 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 என்ன சொல்ற ஒரு முக்கியமான இது என்னன்னா, நம்ம தமிழ் இப்ப இப்ப நம்ம வந்து ஒரு ரொம்ப வெல்கமிங்கா வந்து பேசுனீங்க. அது அந்த ஒரு இது எங்கேயுமே நான் பார்த்தது இல்லை. அது நம்ம கலாச்சாரம், அது நம்மளோட பண்பாடு, அது அப்படியே ஊறி வந்து வாழ்ந்து அது நம்ம எந்த ஊருக்கு போய் எத்தனை வருஷம் இருந்தாலும் அது மாறாது. அது எனக்கு இப்ப நான் இப்ப ஒரு எதுவுமே யோசிக்காம வந்து இப்ப பேச அது அது ஒரு ஒரு ஃபண்டமெண்டல் அடிப்படை தத்துவம் தத்துவம். இன்னொரு இதை நான் என்ன